திருமணம் முடிந்து 10 வருடங்கள் ஓடிவிட்டது. முதல் முதலிரவு, முதல் தேனிலவு எல்லாமே ஒரு கனவு போல பறந்துவிட்டது. விரைவில் அவர்களின் வாழ்வுக்குள் அவர்களின் செல்ல மகள் கண்மணி அடியெடுத்து வைத்தாள். அதன் பிறகு வாழ்க்கை என்பது கண்மணியை சுற்றியே ஓட ஆரம்பித்தது. வேலை, பள்ளி, வீட்டு பொறுப்புகள் என இருவரும் எப்போதும் பரபரப்பாகவே இருந்தனர். அரவிந்தும் அமுதாவும் ஒருவருக்கொருவர் சிரித்து கொண்ட நாட்கள் இருந்தன. ஆனால் ஒருவருக்கொருவர் பேசிய நாட்கள் குறைந்து போயின. அவர்கள் சண்டையிடவில்லை, ஆனால் மெல்ல மெல்ல பேச மறந்தனர். அந்த சோர்வை உணர்ந்த கண்மணி தான் ஒரு நாள், அப்பா அம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் கொஞ்ச நாள் தனியாக ஒரு ட்ரிப் போயிட்டு வாங்க ப்ளீஸ் என்று கெஞ்சினாள். அப்படித்தான் 10 வருடங்களுக்கு பிறகு இருவரும் தங்கள் இரண்டாம் முதலிரவுக்கான பயணத்தை தொடங்கினர். முதல் நாள் கடற்கரை ஒட்டிய ஒரு அழகிய விடுதிக்கு வந்தனர். அந்த அறையில் கடல் அலைகளின் சத்தம் தவிர வேறு சத்தமில்லை. அதுவே அவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது. அரவிந்த் மெதுவாக அமுதாவின் அருகில் சென்றார். அமுதா, 10 வருஷம் கழிச்சு இது நமக்கான ஆரம்பம். முதல் நாள் நாம் பேச மறந்து போன விஷயங்கள் இன்னைக்கு இருந்து பேச ஆரம்பிக்கலாம் என்றார். அமுதாவுக்கு பேச தெரியவில்லை. கண்ணில் நீர் திரையிட, இத்தனை நாள் ஏன் இப்படி ஒரு பயணம் போக தோணலைன்னு தெரியலைங்க என்று மெல்லிய குரலில் சொன்னாள். அரவிந்த் அவள் கைகளை பற்றி கொண்டு, குழந்தைக்காக ஓடினோம், இப்போ நாம் ஒருத்தருக்கொருத்தர் ஓடலாம் என்று சிரித்தார். அன்று மாலை இருவரும் இரவு உணவுக்காக கடற்கரைக்கு அருகில் ஒரு மேஜையில் அமர்ந்தனர். நில ஒளியில் அவர்கள் பேசிய பேச்சுக்கள் எல்லாமே புதியதாக இருந்தன. அரவிந்த், உனக்கு ஞாபகம் இருக்கா அமுதா, நம்ம முதல் தேனிலவில் நீ சமையல் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஹோட்டல் முழுக்க நம்ம சமையல்காரரை பாராட்டிட்டு வந்த. அதற்கு அமுதா, ஓ, அப்புறம் நீங்கள் தூக்கத்தில் என்னை பிரியமாக கட்டி பிடிச்சப்போ நான் எழுந்து சத்தம் போட்டேனே, அதுவும் ஞாபகம் இருக்கா? இப்படி சிரிப்புடன் 10 ஆண்டுகள் பின்னோக்கி சென்றனர். ஆனால் அது வெறும் நினைவுகள் பற்றி மட்டிருக்கமில்லை. அமுதா, இப்போ நீ ஆஃபீஸில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா அரவிந்த் என்று கேட்டாள். அதற்கு அரவிந்த், இப்போ இல்லை, நீ என் பக்கத்தில் இருக்கிறது தான் உண்மையான சந்தோஷம் அமுதா. நான் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும்.
அவர் மேலும் பேசுவதற்கு முன் அமுதா அவர் கையை பிடித்து கொண்டாள். எனக்கு தெரியும் அரவிந்த், நீங்கள் உங்கள் வேலையை விட்டுட்டு விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க, அது கண்மணிக்காகத்தானே என்று கூறினாள். அரவிந்த் கண்களில் ஆச்சரியம். எப்படி உனக்கு தெரியும்? அதற்கு அமுதா கூறினாள், நான் உங்களோட மனைவி அரவிந்த். நாம் பேசாமல் இருந்தால் கூட மனசுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு தான் இருக்கோம் என்று கூறினாள். இரண்டாம் நாள் அவர்கள் அங்கிருந்த கோயில்களுக்கு சென்றனர். இருவரும் ஒன்றாக நின்று ஒரு செல்ஃபி எடுத்தனர். அங்கே அரவிந்தும் அமுதாவும் இல்லை. பழைய அரவிந்தும் பழைய அமுதாவும் இருந்தனர். அன்றிரவு அவர்கள் அறையில் இருந்தபோது அது உண்மையில் அவர்களின் இரண்டாம் முதலிரவு போல இருந்தது. முதல் நாள் இருந்த தயக்கம், விலகல், சலிப்பு எல்லாம் நீங்கி போய் இத்தனை வருடங்களுக்கு பிறகு ஒரே ஒருவர் புதியதாக கண்டுபிடிப்பது போல் இருந்தது. அவர்கள் ஒருவரையொருவர் கட்டி அணைத்து கொண்டனர். அதில் உடல் தாண்டிய அன்பு தெரிந்தது. அரவிந்த் கூறினார், நம்ம வாழ்க்கையில் நாம் மறந்தது ஒன்று தான் அமுதா, நாம் ரெண்டு பேரும் தான் என்று கூறினார். அதற்கு அமுதா, இனி மறக்க மாட்டோம் அரவிந்த். இந்த இரண்டாம் முதலிரவு நம்ம வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை. அவர்களின் இரண்டாம் முதலிரவு அங்கு முடிந்தது. அவர்கள் பாலியலில் இருந்து திரும்பும்போது அவர்கள் கையில் கண்மணிக்கு வாங்கிய பரிசு பொருட்கள் இல்லை. ஆனால் அவர்களின் மனதில் இத்தனை நாள் தொலைந்திருந்த அன்பும் காதலும் இருந்தது. வீட்டிற்கு வந்தபோது கண்மணி ஓடி வந்து அவர்களை கட்டிப்பிடித்தாள். நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க என்றாள். அரவிந்தும் அமுதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆம், அவர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள். இரண்டாம் முதலிரவு என்பது ஒரு புதிய இடத்தில் புதிய துணையுடன் கொண்டாடுவது அல்ல. அது வாழ்வின் ஓட்டத்தில் தொலைந்துவிட்ட அன்பை அதே துணையுடன் மீண்டும் கண்டுபிடிப்பது தான். அது பழைய நெருக்கத்தையும் புதிய நம்பிக்கையும் மீட்டு கொடுக்கும் ஒரு அழகான வரம். காவியாவுக்கு திருமணமாகி ஒரு வருடம் கூட ஆகவில்லை. அவளது கணவர் சந்தோஷ் ஒரு சாலை விபத்தில் அகால மரணமடைந்தார். காவியாவின் முதல் முதலிரவு, முதல் தேனிலவு எல்லாமே கண்ணீரில் கரைந்து போயின. விதவையாக தன் தாய் வீட்டிற்கு வந்து வாழ்க்கையில் எந்த பிடிப்பும் இல்லாமல் 2 வருடங்கள் வாழ்ந்தாள். அவள் வாழ்வு முற்றிலும் இருண்டு கிடந்தது. ஆனால் காவியாவின் பெற்றோரும் சந்தோஷின் பெற்றோரும் ஒரு முடிவெடுத்தனர். காவியாவுக்கு இப்போது 24 வயதுதான் ஆகிறது. அவள் வாழ்க்கை இன்னும் மிச்சம் இருக்கிறது. அவர்கள் வலுக்கட்டாயமாக அல்லாமல் காவியாவின் எதிர்காலம் குறித்த அன்பான வலியுறுத்தலுடன் அவளுக்கு மறுமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்தனர். அவளுக்கு வரனாக வந்தவன் வருண். அவனுக்கு காவியாவின் நிலைமை அத்தனையும் தெரியும். அவன் அமைதியாக பொறுமையாக இருந்தான்.
திருமணம் மிக எளிமையாக நடந்தது. அதில் கோலாகலம் இல்லை, ஆனந்த கூச்சல்களும் இல்லை. காவியா அந்த சடங்குகளிலும் புதிய புடவைகளிலும் ஒரு சிலை போல அமர்ந்திருந்தாள். அவளது மனதில் இருந்த ஒரே விஷயம், இன்று இரவு நான் யாரோ ஒருவருடன் இருக்க வேண்டும், என் இதயம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நெருக்கத்தில் நான் நடிக்க வேண்டும் என்பதுதான். இரவும் வந்தது. காவியா பட்டு புடவையில் தனக்காக ஒதுக்கப்பட்ட அறையில் ஒரு பதட்டத்துடன் அமர்ந்திருந்தாள். அறை முழுவதும் மல்லிகையின் வாசம். முதலிரவுக்காக அலங்கரிக்கப்பட்ட படுக்கை அவள் சந்தோஷுடன் இருந்த நாட்களை நினைவூட்டியது. அவள் கண்களில் நீர் திரையிட்டது. அப்போது மெல்ல கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. வருண் உள்ளே வந்தான். அவன் திருமண உடையை மாற்றி சாதாரண உடையில் இருந்தான். அவனது முகத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, மாறாக ஒரு நிதானமும் மரியாதையும் இருந்தது. அவன் உள்ளே வந்ததும் காவியா உடனே எழுந்து தலை குனிந்து நின்றாள். வருண் நேராக சென்று அருகில் இருந்த சோபாவில் அமர்ந்தான். அவன் காவியாவை பார்க்கவில்லை. வருண் காவியா என்று அழைத்தான். அவன் மெதுவாக அவளது பெயரை உச்சரித்தான். காவியா நிமிர்ந்து பார்க்கவில்லை. அதற்கு வருண், நீ அந்த அறையில் இப்படி பயந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எனக்கு மனதளவில் மிகவும் கஷ்டமாக இருக்கு. அதற்கு காவியா, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க, என்னை மன்னிச்சிடுங்க என்று அவள் குரல் நடுங்கியது. வருண் மெல்ல புன்னகைத்தான். மன்னிப்பா? நீ எந்த தவறும் செய்யலை காவியா. நீ ஒரு மிகப்பெரிய இழப்பில் இருந்து வந்திருக்க. நான் சந்தோஷ் இல்லை, என்னிடம் அது இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அவன் எழுந்து அவள் அருகில் வந்தான். காவியா பதட்டத்தில் மேலும் குனிந்தாள். அதற்கு வருண், நீ உன் வாழ்க்கையை இழக்கக்கூடாதுன்னு தான் நம்ம குடும்பத்தார் இந்த ஏற்பாட்டை செஞ்சிருக்காங்க. நான் உனக்கு கணவனாக வரலை, நான் உனக்கு ஒரு நல்ல தோழனாக வரலாம்னு நினைக்கிறேன் என்று வருண் கூறினான். அவன் மெல்ல அந்த படுக்கையை நோக்கி கை காட்டினான். வருண், இன்று இரவு இது ஒரு முதலிரவு இல்லை காவியா. இது உனக்கும் எனக்கும் நடுவில் ஒரு சமாதான ஒப்பந்தம் போட போகிற இரவு. நீ பயப்படவோ பதட்டப்படவோ என் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றணும்னு நினைக்கவோ தேவையில்லை. வருண் அங்கிருந்த பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட படுக்கையிலிருந்து ஒரு தலகாணியை எடுத்துக்கொண்டான். பிறகு வருண், நீ அந்த பெட்டில் நிம்மதியாக தூங்கு, நான் இந்த சோபாவில் படுத்துக்கிறேன். உனக்கு எப்பெல்லாம் என் மேலே ஒரு நம்பிக்கை வருதோ அப்போ நீயே என்னை தேடி வரலாம். அது வரைக்கும் நான் உனக்கு ஒரு ஆதரவான நண்பன்தான் என்று கூறினான். அவன் பேச்சில் இருந்த உண்மையும் மரியாதையும் காவியாவின் கண்களில் இருந்து கண்ணீரை வரவழைத்தது. ஆனால் இம்முறை அந்த கண்ணீர் துயரத்தின் கண்ணீர் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய ஆறுதலின் கண்ணீர்.
காவியா கூறினாள், வருண், சந்தோஷுக்கு ஒரு நல்ல மனைவி நீ. அதே போல எனக்கும் நீ ஒரு நல்ல மனைவி ஆவ. ஆனால் அது நம் விருப்பப்படி நடக்கட்டும். எனக்கு எவ்வளவு பொறுமை வேணும்னாலும் இருக்கு. நீ தைரியமாக படுத்து தூங்கு என்று கூறினான். வருண் சோபாவில் அமைதியாக படுத்து கொண்டான். காவியா கண்களை துடைத்து கொண்டு மெல்ல அந்த படுக்கையில் அமர்ந்தாள். அந்த இரவு அந்த அறையில் எந்த விதமான நெருக்கமும் இல்லை. ஆனால் முதன்முறையாக காவியாவுக்கு தான் மீண்டும் பாதுகாக்கப்படுகிறோம் என்ற உணர்வு கிடைத்தது. அந்த அமைதியான அறையில் இரண்டு தனிப்பட்ட மனங்கள் ஒரு புதிய அத்தியாயத்துக்காக தயாராகி கொண்டிருந்தன. அந்த இரவு அவர்கள் கணவன் மனைவி என்ற உறவுடன் அல்லாமல் இரண்டு ஆத்மாக்களாக சந்தித்தனர். விதவையின் முதலிரவு என்பது தூக்கத்தை மீறி எழுந்த அன்பின், நம்பிக்கையின் மற்றும் மரியாதையின் ஆரம்ப புள்ளியாக அமைந்தது. அடுத்த நாள் காலையில் காவியா ஒரு புதிய புன்னகையுடன் எழுந்தாள். அந்த அறையில் வருண் சோபாவில் தூங்கிக் கொண்டிருந்தான். காவியா மெல்ல எழுந்து அவனுக்காக தேநீர் போட்டு எடுத்து வந்தாள். இந்த இரண்டாம் முதலிரவு உடல் சார்ந்த நெருக்கத்தின் ஆரம்பமாக இல்லாமல் மனதால் உருவான ஆழமான புரிதலின் ஆரம்பமாக இருந்தது. வருண் சோபாவில் இருந்து எழுந்தபோது எதிரே டீ கப்புடன் காவியா நிற்பதை கண்டான். அவன் முகத்தில் ஆச்சரியம் கலந்த மகிழ்ச்சி தெரிந்தது. வருண், ஐயோ, நீங்கள் எதுக்கு எழுந்து வந்து இதெல்லாம் செய்யணும் என்று கூறினான். அதற்கு காவியா, பரவாயில்லைங்க, எனக்கு ராத்திரி ரொம்ப நல்ல தூக்கம், ரொம்ப நன்றி என்று அவள் முகத்தில் முதல் முறையாக தயக்கம் இல்லாத ஒரு அமைதியான புன்னகை இருந்தது. வருண் டீ கப்பை வாங்கி கொண்டான். இல்லை காவியா, நன்றி எல்லாம் சொல்லாதீங்க, இது ஒரு ஆரம்பம்தான் என்று கூறினான். அன்று காலை அவர்கள் திருமண வீட்டில் மற்றவர்களின் முன் இயல்பாக செயல்பட்டனர். ஆனால் அவர்களின் கண்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டன. அங்கே இருந்த அனைவராலும் காவியாவின் முகத்தில் இருந்த மாற்றத்தை உணர முடிந்தது. மறுநாள் மாலை வீட்டில் அனைவரும் உறங்க சென்ற பிறகு காவியா மெல்ல வருண் படுத்திருந்த சோபாவிற்கு அருகில் சென்றாள். அவன் இன்னும் உறங்கவில்லை. காவியா, இன்னைக்கும் நீங்கள் அங்கே தூங்க போறீங்களா என்று கேட்டாள். அதற்கு வருண், இன்னும் ஒரு வாரம், ஒரு மாதம், எவ்வளவு நாள் ஆனாலும் எனக்கு பரவாயில்லை காவியா, நீ முழுசாக தயாராகணும், மனசு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை என்று கூறினான். காவியா மெதுவாக பேச ஆரம்பித்தாள். நீண்ட நாட்களாக பூட்டப்பட்டிருந்த அவளது துயரத்தின் கதவுகள் மெல்ல திறந்தன.
காவியா கூறினாள், சந்தோஷை நான் ரொம்ப லவ் பண்ணேன். அவருடன் வாழ்ந்த ஒரு வருஷம்தான் என் வாழ்க்கையிலே சந்தோஷமான நாட்கள். அவர் போனதுக்கு அப்புறம் எனக்கு மறுபடியும் ஒரு வாழ்க்கை இருக்காதுன்னு நினைச்சேன். அதற்கு வருண் அமைதியாக கேட்டான், அவர் போனது உனக்கு பெரிய இழப்பு தான் காவியா. அந்த நினைவுகள் உன்னை விட்டு போகணும்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த நினைவுகளுக்கு பக்கத்தில் எனக்கும் ஒரு இடம் கொடுத்தா போதும். நான் உனக்கு சந்தோஷை மறக்க வைக்க வரலை. நீ உன் எதிர்காலத்தை வாழ துணையாக இருக்க வந்திருக்கிறேன் என்று கூறினான். அதற்கு காவியா, நீங்கள் பேசுகிற விதம் எனக்கு ரொம்ப நம்பிக்கை கொடுக்குது. சந்தோஷ் போயிட்ட பிறகு நான் எல்லா ஆண்களையும் பயத்தோடு தான் பார்த்தேன். என் மேலே ஒரு இரக்கம் காட்டுவாங்களான்னு நினைச்சேன். ஆனால் நீங்கள் மரியாதையை காட்டுறீங்க என்று கூறினாள். அவள் கண்களில் இருந்த நீர் மீண்டும் திரையிட்டது. வருண் மெல்ல அவளது கையை பற்றினான். இது ஆறுதலுக்கான பிணைப்பு, உடல் வேட்கைக்கானதல்ல. பிறகு வருண், காவியா, முதல் திருமணத்தின் நினைவுகளை நீ பத்திரமா வச்சுக்கோ. ஆனால் உன் வாழ்க்கை பயணத்தை என் கூட தொடங்கு. முதல் காவியம் ரொம்ப குறைவான பக்கங்களோட முடிஞ்சிருச்சு. இது உன் வாழ்க்கையோட இரண்டாவது அத்தியாயம். நீ இந்த கதையும் நானும் சேர்ந்து எழுத போகிற கதை என்று கூறினான். அவர்கள் இருவரும் பல மணி நேரம் பேசினர். அவர்கள் எதிர்கால திட்டங்களை பற்றி பேசினர். அவர்களின் கனவுகளை பற்றி பேசினர். ஏன் சந்தோஷை பற்றியும் பேசினர். அந்த உரையாடலின் முடிவில் காவ்யாவுக்கு முதல் முறையாக தனது வாழ்வில் ஒரு புதிய ஒளி தோன்றியது. காவ்யா எழுந்து மெதுவாக படுக்கைக்கு சென்றாள். ஆனால் அவள் வருணை நோக்கி திரும்பினாள். காவ்யா, வருண் என்று கூப்பிட்டாள். வருண் ம் சொல்லு என்றான். காவ்யா, இங்கே வாங்க. இன்னைக்கு நைட் நீங்கள் அங்கே தூங்க வேண்டாம். வருண் நிமிர்ந்து பார்த்தான். அவனது கண்களில் ஒரு கேள்வி இருந்தது. காவ்யா கண்களால் பதிலளித்தாள். வருண் படுக்கைக்கு அருகில் சென்று அமர்ந்தான். காவியா மெல்ல அவன் கைகளை பிடித்து கொண்டாள். காவியா, நான் உங்களை என் கணவராக ஏற்றுக்கிறேன். இத்தனை நாள் என் மனசில் இருந்த பயம், குழப்பம் எல்லாமே நீங்கள் ஒரு ராத்திரியில் மாற்றிட்டீங்க. என்னால் சந்தோஷத்தை மறக்க முடியாது. ஆனால் உங்களை மனப்பூர்வமாக நேசிக்க முடியும்னு நினைக்கிறேன் என்று கூறினாள். வருண் எதுவும் பேசவில்லை. அவளை மென்மையாக அணைத்து கொண்டான். அந்த இரண்டாவது ராத்திரி முதலிரவு மலர்களாலோ அல்லது முதல் இரவுக்கான சடங்குகளாலோ அலங்கரிக்கப்படவில்லை. அது இழந்த வாழ்க்கையின் துயரத்திலிருந்தும் சமூகத்தின் பழிகளிலிருந்தும் ஒரு பெண்ணை மீட்டெடுத்த ஆழமான மரியாதை, அன்பு மற்றும் நம்பிக்கையினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
வருணும் காவியாவும் இணைந்து அவர்களின் புதிய வாழ்க்கைக்கான அடித்தளத்தை இட்டனர். அந்த அடித்தளம் அவசரத்தில் கட்டப்பட்டது அல்ல. அது மெதுவாக, மிகுந்த புரிதலுடன் வலுவாக கட்டப்பட்டது. அவர்களின் முதலிரவு ஒரு புதிய தொடக்கத்தின் நிதானமான ஆனால் அழகான தொடக்கமாக அமைந்தது. முதல் சில மாதங்கள் அவர்களுக்கு பொதுவான கணவன் மனைவி வாழ்க்கை போல இருக்கவில்லை. வருண் தனது வாக்குறுதியை காப்பாற்றினார். அவர் காவியாவுக்கு போதுமான தனிப்பட்ட இடைவெளியையும் நேரத்தையும் கொடுத்தார். இருவரும் சேர்ந்து ஷாப்பிங் செல்வார்கள், திரைப்படம் பார்ப்பார்கள், இரவு உணவுக்கு வெளியே செல்வார்கள். ஆனால் எல்லா செயல்களிலும் வருண் காவ்யாவின் விருப்பங்களுக்கே முன்னுரிமை கொடுத்தார். ஒரு நாள் காவ்யா சந்தோஷத்துடன் தன் எடுத்த ஒரு புகைப்படத்தை காட்டினாள். வருண் பதட்டப்படவில்லை. அவர் உனக்கு ஒரு அற்புதமான நினைவை விட்டு சென்றிருக்கிறார். அது எப்போதும் உன் இதயத்தில் இருக்கட்டும் என்றார். இந்த வெளிப்படைத்தன்மை காவ்யாவின் மனதில் சந்தோஷின் நினைவுகளை ஒரு சுமையாக அல்லாமல் இனிமையான பகுதியாக வைத்திருக்க உதவியது. காவ்யா தனது முதல் திருமண வாழ்க்கையின் அனுபவங்களை வருணிடம் பகிர்ந்து கொண்டபோது அவர் ஒரு நண்பனாக மட்டுமே கேட்டார். காவ்யாவுக்கு எப்போதுமே அவர் ஒரு இரண்டாவது சாய்ஸ் என்ற உணர்வு வராமல் பார்த்து கொண்டார். காவ்யா மெல்ல மெல்ல தனது இருண்ட உலகத்திலிருந்து வெளியே வர தொடங்கினாள். வருணின் தொடர்ச்சியான ஆதரவும் மரியாதையும் அவளுக்குள் இருந்த காயங்களை குணப்படுத்தியது. அவள் மீண்டும் சிரிக்க ஆரம்பித்தாள். பேசுவதை தவிர்த்து உற்சாகமாக செயல்பட தொடங்கினாள். ஒரு வருடம் கடந்த பின் காவியா முழுமையாக மாறிவிட்டாள். அவள் வருணை வெறும் துணையாக அல்லாமல் தனது ஆத்ம துணையாக உணரத் தொடங்கினாள். காவியா தான் முதலில் வருண் மீது உண்மையான காதலை வெளிப்படுத்தினாள். நான் மறுபடியும் ஒருத்தரை நேசிப்பேன்னு நினைக்கலை. ஆனால் என் மேலே நீங்கள் காட்டுற அன்பும் மரியாதையும் என்னை திரும்பவும் வாழ வச்சிருக்கு என்று சொல்லி வருணை அணைத்து கொண்டாள். அவர்களின் உறவு இப்போது முழுமையானது. உடல், மனம், ஆத்மா என அனைத்தும் இணைந்தது. வருணின் குடும்பமும் காவியாவை ஒரு மகளாகவே ஏற்றுக்கொண்டனர். அவள் ஒரு விதவை, அவள் மறுமணம் செய்தாள் என்ற எந்த பேச்சும் அவர்கள் வீட்டில் இல்லை. காவியாவின் இந்த இரண்டாவது வாழ்க்கையின் மகிழ்ச்சியைக் கண்டு இரு குடும்பங்களும் நிம்மதியடைந்தன. வருணும் காவியாவும் இணைந்து ஒரு சிறிய தொண்டு நிறுவனத்தை தொடங்க முடிவு செய்தனர். கணவனை இழந்த பெண்களுக்கான ஆலோசனைகள் மற்றும் உதவி வழங்குவதுதான் அந்த அமைப்பின் நோக்கம். காவியா தனது சொந்த அனுபவத்தின் மூலம் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று விரும்பினாள். வருண் அவளுக்கு பக்கபலமாக இருந்தார். 2 ஆண்டுகளுக்கு பிறகு காவியா கர்ப்பமாக இருப்பதாக கண்டறியப்பட்டது.
இந்த செய்தியை கேட்டபோது காவியா அழுதாள். ஆனால் அது பழைய துயரத்தின் கண்ணீர் அல்ல. இது புதிய மகிழ்ச்சியின், புதிய நம்பிக்கையின் கண்ணீர். வருண் அவளை கட்டியணைத்து, பயப்படாதே காவியா, நம்ம குழந்தையே சந்தோஷத்தோட ஆசீர்வாதத்தோட சேர்ந்து வளர்ப்போம் என்றார். காவியாவின் மறுமண வாழ்க்கை அவசரத்தின் அல்லது கட்டாயத்தின் விளைவாக அமையவில்லை. அது நிதானம், பரஸ்பர மரியாதை மற்றும் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கும் உறுதியான அன்பின் மூலம் கட்டப்பட்டது. காவியாவுக்கு விதவையின் துயரம் மறையவில்லை. ஆனால் அது மறைக்கப்படவும் இல்லை. வருண் அந்த துயரத்தையும் சேர்ந்து நேசித்ததால் அவள் வாழ்வில் ஒரு அழகான மற்றும் ஆழமான மறுமணம் சாத்தியமானது. அவள் தன் இரண்டாவது அத்தியாயத்தை ஒரு வெற்றி கதையாக எழுதத் தொடங்கினாள்.